பெர்முடா முக்கோணம் என்பது அட்லாண்டிக் பெருங்கடலில் உள்ள ஒரு குறிப்பிட்ட பகுதி. இது புளோரிடா, பெர்முடா தீவு மற்றும் புவேர்ட்டோ ரிக்கோ ஆகிய மூன்று இடங்களுக்கு இடையே முக்கோண வடிவத்தில் அமைந்துள்ளதால் இந்த பெயர் பெற்றது. இந்த பகுதி சாத்தானின் முக்கோணம் என்றும் அழைக்கப்படுகிறது, ஏனெனில் இங்கு பல கப்பல்களும் விமானங்களும் மர்மமான முறையில் காணாமல் போனதாக கூறப்படுகிறது. பெர்முடா முக்கோணப் பகுதியில் இதுவரை நூற்றுக்கணக்கான கப்பல்கள் மற்றும் விமானங்கள் மாயமாகியுள்ளன. ஆயிரக்கணக்கான மக்கள் காணாமல் போனதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவங்களில் பெரும்பாலானவற்றிற்கு எந்த தடயமும் கண்டறியப்படவில்லை. பெர்முடா முக்கோணப் பகுதியை கடந்து செல்லும்போது கப்பல்களின் திசைமானிகள் கோம்பாஸ் செயலிழந்ததாகவும் திசை காட்டும் கருவி குழப்பமான அளவீடுகளைக் காட்டியதாகவும் கொலம்பஸ் தனது பயணக்குறிப்பில் குறிப்பிட்டுள்ளார். ஓ ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் ஐந்து ஆம் தேதி அமெரிக்க கடற்படைக்குச் சொந்தமான ஐந்து போர் விமானங்கள் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது இந்த பகுதியில் மாயமாகின.
இந்த விமானங்களை தேடிச் சென்ற ஒரு மீட்பு விமானமும் காணாமல் போனது. இது பெர்முடா முக்கோணத்தின் மர்மத்தை மேலும் அதிகரித்தது. ஓ ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான யுஎஸ்எஸ் சைக்ளோப்ஸ் என்ற கப்பல் முன்னூறுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் இந்த பகுதியில் காணாமல் போனது. அதன் பின் என்ன நடந்தது என்பது இன்று வரை மர்மமாகவே உள்ளது. பெர்முடா முக்கோணத்தின் மர்மத்திற்கு பல கோட்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அவை இரண்டு வகையாக பிரிக்கலாம். சிலர் வேற்று கிரகவாசிகள் இந்த பகுதியில் ஒரு தளத்தை அமைத்துள்ளதாகவும் அவர்கள் கப்பல்களையும் விமானங்களையும் கடத்துவதாகவும் நம்புகின்றனர். பழங்கால நகரமான அட்லாண்டிஸ் கடல் அடியில் புதைந்திருப்பதாகவும் அதன் ஆற்றல் அல்லது தொழில்நுட்பம் இந்த சம்பவங்களுக்கு காரணமாக இருக்கலாம் என்றும் சிலர் கருதுகின்றனர். இந்த பகுதியில் காலப்பொறிகள், டைம் வார்ப்ஸ் அல்லது வேறு பரிமாணங்களுக்கான வாயில்கள் இருக்கலாம் என்றும் அவற்றின் வழியாகச் செல்லும் கப்பல்கள் மற்றும் விமானங்கள் காணாமல் போவதாகவும் கற்பனை கதைகள் நிலவுகின்றன.
மத நம்பிக்கை கொண்ட சிலர் இது சாத்தானின் சக்தி செயல்படும் பகுதி என்றும் அங்கு செல்பவர்கள் கடவுளின் சாபத்திற்கு ஆளாகி மாயமாகிவிடுகிறார்கள் என்றும் கூறுகிறார்கள். அறிவியல் சமூகம் பெர்முடா முக்கோணத்தின் சம்பவங்களுக்கு அமானுஷ்ய காரணங்களை மறுத்து பெரும்பாலும் இயற்கையான விளக்கங்களையே முன்வைக்கிறது.
பெர்முடா முக்கோணப் பகுதி கடுமையான புயல்கள், சூறாவளிகள் மற்றும் திடீர் வானிலை மாற்றங்களுக்கு உட்பட்டது. இத்தகைய கடுமையான வானிலை காரணமாக விமானங்கள் மற்றும் கப்பல்கள் விபத்துக்குள்ளாகியிருக்கலாம். இந்த பகுதியில் அசாதாரண காந்த அலைகள் இருப்பதாக சில ஆய்வுகள் கூறுகின்றன. இது திசைமானி போன்ற கருவிகளில் கோளாறுகளை ஏற்படுத்தி வழிதவற வழிவகுத்திருக்கலாம். கடல் அடியில் மீத்தேன் வாயு பனிக்கட்டி வடிவில் மீத்தேன் ஹைட்ரேட் அதிக அளவில் உள்ளது. சில சமயங்களில் இந்த மீத்தேன் வாயு பெருமளவில் கடலுக்குள் இருந்து வெளிப்படும்போது கடலின் அடர்த்தி குறைந்து கப்பல்கள் கடலில் மூழ்கவும் விமானங்கள் எரிபொருள் பற்றாக்குறையால் விழவும் காரணமாக இருக்கலாம் என்று சில விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். விமானிகள் மற்றும் கப்பல் மாலுமிகளின் தவறுகள், கருவிகளின் கோளாறுகள் அல்லது சரியாக வழிநடத்தாதது போன்ற மனித தவறுகளும் விபத்துக்களுக்கு காரணமாக இருக்கலாம். இந்த பகுதி உலகின் மிக பரபரப்பான கடல் போக்குவரத்து வழித்தடங்களில் ஒன்றாகும் என்பதால் விபத்துகளின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பது இயல்பானது என்றும் கூறப்படுகிறது. சில சமயங்களில் எதிர்பாராத வகையில் மிக உயரமான ஆபத்தான அலைகள் உருவாகலாம். இவை கப்பல்களை எளிதில் மூழ்கடிக்கக்கூடியவை. பெர்முடா முக்கோணத்தின் மர்மம் என்பது அறிவியல் உலகிற்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஒரு சுவாரஸ்யமான விவாதப் பொருளாகவே இருந்து வருகிறது. பெரும்பாலான விஞ்ஞானிகள் இங்கு நடந்த சம்பவங்கள் இயற்கையான காரணங்கள் மற்றும் மனித தவறுகள் ஆகியவற்றின் விளைவாகவே இருக்கலாம் என்று நம்புகிறார்கள். இருப்பினும் இந்த மர்மமான பகுதி குறித்த ஆராய்ச்சிகள் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த வீடியோவை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி.